ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாள் எப்படி போச்சு, என்ன சமையல் வாங்க பார்க்கலாம். காலையில் வாக்கிங் போகலான்ட்டு பார்க் கிளம்பியாச்சு. லீவு கொஞ்ச நேரம் தூங்கலான்னா சின்ன எழுந்து உட்காந்துட்டு நான் பார்க் போயே ஆகணும் அடம். பெரியவ பார்த்திங்கன்னா நான்லாம் வரமாட்டேப்பா, நான் தூங்க தான் போகிறேன் அப்படின்ட்டு தூங்கிட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் மூணு பேர் வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. ஃபோட்டோஸ் நமக்கு ரொம்பவே முக்கியங்க. நான் சின்ன வயசில் இருந்த ஃபோட்டோஸ், எங்கள் வீட்டுக்கார் ஃபோட்டோலாம் எதுவுமே கிடையாது. அப்போ அந்தளவுக்கு ஃபோட்டோஸ் பெருசாக கிடையாது. ஆனால் இப்போ வந்து நம்ம செல்லு கையில் இருக்கிறதுனால வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோஸ் எடுக்கலாம், எல்லாமே எடுத்து நம்ம ஒரு மெமரிஸாக வச்சுக்கலாம் நம்மளோட குழந்தைங்கள. ஃபோட்டோஸு நிறைய காட்ட மாட்டாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே. முதல்ல சின்ன சுத்தமாக ஃபோட்டோக்கே வரமாட்டா, கஷ்டப்பட்டு தான் நிற்க வச்சு ஏதோ ஒன்று ரெண்டு எடுப்பேன். இதெல்லாம் எடுத்து வச்சா நமக்கு நம்ம கூட இல்லாதவங்களுமே நமக்கு ஒரு ஞாபகமாக இருப்பாங்க இல்லையா? எப்போவுமே எப்போனா நினச்சப்ப பார்த்துக்கலாம். நம்ம ஏதாவது ஊருக்கு போகிறோம், அதெல்லாம் ஒரு ஞாபகமாக வச்சுக்கலாம். நிறைய விஷயங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ் யூஸ் ஆகும். என் சின்ன பசங்க ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலான்னா பிறந்த குழந்தைய எடுக்கக்கூடாது அப்படி சொல்லுவாங்க, ஆயுசு குறையன்னுவாங்க, தூங்கும் போது எடுக்கக்கூடாது அப்படின்லாம் நிறையா சொல்லுவாங்க. அந்த சென்டிமெண்ட்ஸ்லாம் நானுமே பார்ப்பேன். அதனால் ஓரளவுக்கு சின்ன குழந்தையிலலாம் என் பசங்களை நான் ரொம்ப ஃபோட்டோவே எடுக்கலை. அப்படி ஒன்று ரெண்டு எடுத்து வச்சுருந்ததுமே செல்லு ரிப்பேர் ஆகுமா, ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் யூஸ் பண்ணுவோம் ஒரு செல்லை. அந்த செல்லு ரிப்பேர் ஆகும்போது அந்த ஃபோட்டோ அதோடு போயிடும். அதனால் ஃபோட்டோலாம் எடுத்து நம்ம மெமரியாக எதுலையாவது ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இந்த செல்லில் இருக்கிறதெல்லாம் அப்படியே சின்ன வயசு ஃபோட்டோலாம் நிறைய அழிஞ்சு போயிடுச்சுங்க. அதனால் உங்களுக்குமே உங்கள் குழந்தைங்கள ஒவ்வொரு ஸ்டேஜிலும் எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் வருஷத்துக்கு ஒரு ஃபோட்டோ, இந்த வருஷம் இப்படி இருப்பாங்க, அடுத்த வருஷம் அப்படி இருப்பாங்கன்னு அந்த ஐடி கார்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கூல் ஐடி கார்டு, அதை நான் பத்திரமா வச்சுருக்கேன். பெரியவ எல்கேஜிலேருந்து இப்போ ஃபிஃப்த்து படிக்கிறா, ஏழு வருஷத்துக்கு ஐடி கார்டுமே நான் பத்திரமா அப்படியே வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்னவன்லுமே வச்சுருக்கேன். அவங்க ப்ளஸ் டூ முடித்த பிறகு இங்கே பாருங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜில் எப்படி இருக்கிறீங்க அப்படின்ட்டு அந்த ஐடி கார்டை காட்டணுன்ட்டு பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். ஃப்யூச்சரில் நான் உங்களுக்குமே ஷேர் பண்ணுறேன். நீங்களுமே ஃபோட்டோஸ் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ ஸ்டோர் பண்ணி பத்திரப்படுத்தி வைக்க முடியுமோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பத்திரமா எடுத்து வைங்க. எப்பவுமே சனிக்கிழமை வந்து எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாதிரி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். செலிப்ரேட்னா என்ன, ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே எல்லாருக்குமே ஒரே குஷியாகிடும். ஸ்கூல் லீவு, ஆஃபீஸ் லீவு, ஜாலியாக நினச்சதை சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி தான் மீன் வாங்கலான்னு போயாச்சு இன்றைக்கி. நாளைக்கு போனால் நல்ல கூட்டமாக இருக்கும். அதனால் இன்றைக்கே போயிட்டு ஐல ஐல கண்ணங்குழிச்சாலை அப்படி சொல்லுவாங்க, இங்கே முனியா அப்படின்னு ரெண்டு பேர் சொன்னார் அந்த மீனுக்கு. எனக்கு தெரியல அது பேர் கரெக்டாக. அப்புறம் நெத்திலி மீன் இப்போ நிறைய வருதுங்க. செம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக பெரிய பெரிய நெத்திலியாக இருக்குது. ஒரு கிலோ இரநூறுவா. நல்ல பெருசு, வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். இந்த மீனையும் க்ளீன் பண்ணி வறுத்து குழம்பு வச்சாச்சு. நெத்திலி தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சூப்பராக மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து செம்மையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்படி தான் இருந்துச்சு எங்களோட நாள். எங்கள் வீட்டில் டெய்லி மீன் குழம்பு இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க. மீன் இல்லாமல் இருந்தால் தான் கஷ்டம்.
அப்படியே ஒரு ஜூஸ் ஒன்று போட்டு வச்சு அப்படியே குடிச்சிருந்தேன். செடியில் பறித்த பப்பாளி நல்லா பழுத்துருச்சுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு பொருள் அதிகமாக கிடச்சா அதோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் டெய்லி ஒரு பப்பாளி பழம் பழுக்குது. ஆனால் அதை கட் பண்ணி கொடுத்தா என் பசங்களுக்கு இறங்கலை. அதனால் ஜூஸை போட்டு நான் குடிச்சாச்சு. மீன் வறுத்துட்டு அந்த தோசைக்கல்லே சாதம் போட்டு பிரட்டி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டுக்கு ஆப்பம் ஊற்றி அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சுங்க. நெல்லிக்காய் நம்ம தேன் நெல்லிக்காய் மாதிரி போட்டு வச்சுருந்தோம்ல வெல்லத்தில், அது நல்லா ஊறி வந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்பயுமே மிச்சம் மீதி வந்தால் நம்ம நம்மளுக்கு தான் அப்படின்ற மாதிரி லாஸ்ட்டில் அந்த மிச்சம் மீன் அந்த தூளெல்லாம் இருந்து அதெல்லாம் வச்சு நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். Okay, bye friends.